அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே. இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். மகத்தான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்தவை. அல்லாஹ் மிக விரைவாக தண்டிக்கும் இரண்டு பாவங்களைப் பற்றி பேசப் போகிறோம். இந்த இரண்டு தவறுகளை நம் வாழ்க்கையில் ஏன் தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். முதல் புள்ளி, அநீதி செய்தல். முதல் தவறு அநீதி செய்வது. இதன் பொருள் ஒரு நபரை நீதியின்றி துன்புறுத்துவது, அவரை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது அல்லது அவரை தொந்தரவு செய்வது. உதாரணமாக, ஒருவரை பற்றி பொய் சொல்லி அவரது மரியாதையை கெடுப்பது அல்லது தேவையின்றி வழக்கு தாக்கல் செய்து அவரை துன்பப்படுத்துவது. இவை அனைத்தும் அநீதியின் ஒரு பகுதி. அல்லாஹ்வின் முன்னிலையில் இது மிகப்பெரிய குற்றம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இத்தகைய அநீதிகளுக்கு அல்லாஹ் விரைவாக தண்டனை அளிப்பான். எனவே நம் வார்த்தைகளையும் செயல்களையும் கவனிக்க வேண்டும். மற்றவரின் வாழ்க்கையை துன்பகரமாக்குவது அல்லாஹ்வின் கோபத்திற்கு காரணமாகும். இரண்டாவது புள்ளி, குடும்ப உறவை முறித்தல். இரண்டாவது தவறு குடும்ப உறவை முறிப்பது. உங்கள் இரத்த உறவினர்களான தாய், தந்தை, உடன் பிறந்தவர்கள், அத்தை, அக்கா ஆகியோருடன் பிணங்கி வாழ்வது அல்லாஹ்விற்கு பிடிக்காது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குடும்ப உறவை பேணுபவர்களுக்கு அல்லாஹ் ஆசீர்வாதமும் கருணையும் அளிப்பான். ஆனால் உறவை முறிப்பவர்களுக்கு அல்லாஹ்வின் தண்டனை விரைவாக வரும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கூட்டத்தில் கூறினார்கள், தங்கள் குடும்பத்துடன் பிணங்கியவர்கள் எழுந்து செல்லட்டும், ஏனெனில் அவர்கள் இருக்கும் இடத்தில் அல்லாஹ்வின் கருணை இறங்காது. ஒரு இளைஞர் எழுந்து தனது அத்தையுடன் இருந்த பிணக்கத்தை தீர்த்தார். இதை கேட்டபோது அவரது மனம் மாறி உறவை மீண்டும் ஏற்படுத்தினார். இதுதான் குடும்ப உறவின் மகத்துவம். அன்பு நண்பர்களே, இந்த இரண்டு தவறுகள், அநீதி செய்வதும் குடும்ப உறவை முறிப்பதும் நம் வாழ்க்கையிலிருந்து தவிர்க்கப்பட வேண்டியவை. மற்றவர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வோம். பிணங்கிய குடும்ப உறுப்பினர்களை மன்னித்து உறவை மீண்டும் ஏற்படுத்துவோம். ரமலான் போன்ற புனித மாதத்தில் தாய், தந்தை அல்லது பிற உறவினர்களுடன் பிணங்கியவர்கள் அவர்களை அழைத்து அம்மா மன்னித்துவிடு என்று சொல்லுங்கள். அல்லாஹுவின் கருணையை பெற நம் இதயங்களை அன்பால் நிரப்புவோம். அல்லாஹு நம் அனைவரையும் தன் கருணையால் ஆசிர்வதிப்பானாக.